சாம்பார் ஃபுல்லாக ஊற்றிக்கிட்டாச்சு. ஃபஸ்ட்டு கார சட்னி ஊற்றுவோமா? கார சட்னி கொஞ்சம் ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சட்னி உண்டுறதுல அவ்வளோ கெட்டியாக இருக்கும். தேங்காய் சட்னி இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு டிப் பண்ணி சாப்பிடுமா? சும்மா பேப்பர் மாதிரியே இருக்கும். அப்படியே கார சட்னியை போட்டு டிப் பண்ணி ஃபஸ்ட் கார சட்னி சாப்பிடுவோமா? கார சட்னி நல்லா இருக்கும். சாம்பார் ஊற்றி டேஸ்ட் பண்ணுமா? சாம்பார் தான் கொஞ்சம் நிறைய இருக்கு. சாம்பார் வந்து சில்வர் கவரில் இருக்கிறதுனால கொஞ்சம் சூடாக இருந்துச்சு. எடுத்தாலே ரொம்ப நைஸாக இருக்குது. இந்த சட்னி சாம்பார் எப்படி பண்ணுமா? சாம்பார் தாங்க வேற லெவலில் செம்ம டேஸ்ட். அதுக்கு மேலே கொஞ்சம் சாம்பாரை ஊற்றி அப்படியே ஊற விட்டு அடிக்கும். அப்படியே ஐயோ அப்படியே வச்சு இந்த பச்சை மேலே வச்சு அப்படியே சாப்பிடுமா? காலையிலே செம்ம சைவத்துலேயும் டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் வேற லெவலில் இருக்கு. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து சைவத்தில் நம்ம இறங்கிருக்கோம். எங்கள் அம்மாட்ட காலையில் பிரியாணி கேட்டால் நீங்கள் செவ்வாய்க்கிழமடா சாப்பிடக்கூடாதுன்னு. ஸோ அதனால் சைவத்தில் இறங்கிடுச்சு. இன்னைக்கு வந்து காலையிலே தோசை, அதுவும் ஸ்பெஷல் தோசை எங்கே எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏரலில் இருக்கிற நம்ம மணி ஹோட்டலில் வாங்கியிருக்கோம். ஆத்தூர் மணி ஹோட்டலில் சைவத்தில் இறங்கியிருக்கோம் ஸ்பெஷல் தோசை. வாங்க வீடியோ பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பார்ப்போம். நண்பர்களே பாருங்க, நம்ம ஆத்தூர் மணி ஹோட்டலில் வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம ஆத்தூரில் ஏரலில் இருக்கிற பிரான்ச்சில் வாங்கியிருக்கோம். ஸோ வாங்க அதில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ஸ்பெஷல் தோசை, அடா ஸ்பெஷல் தோசை காலனில் போட்ட மாதிரி வந்திருக்காங்க. அடுத்தாப்புல ஃபஸ்ட்டு சாம்பார் இருக்குது, ரெண்டாவது சட்னி இருக்குது, ரெண்டு சட்னி இருக்குது, கார சட்னி. அப்புறம் வந்து எங்கள் அம்மாட்ட ஒரு வடை வாங்கிட்டு வந்தேன். இதை ஓப்பன் பண்ணலாமா? தோசை எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? சட்னி சாம்பாரெல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கு, வடை எல்லாமே இருக்குது. ஸோ தோசையை தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அங்கேருந்து வாங்கிட்டு வர்றதுக்குள்ள ஆறிடும். பட் என்ன செய்ய, நம்மளால் அப்படி அங்கேருந்து சாப்பிட முடியாத கண்டிஷனில் இருக்குது. ஸோ அதனால் எங்கள் அம்மாட்ட சொல்லி வாங்கிட்டு வந்தேன். எப்படி வாங்கிட்டு வந்துருக்காங்க? அடாடா அடா நல்ல நைஸாக சரியான பெரியதான், நல்ல பெரிய தோசை தான். இது கூட ரெண்டு வடை, ஒரு வடை, ஒரு இது சாம்பார் இருக்குது, ரெண்டு சட்னி இருக்குது. சரி நண்பர்களே, நம்ம ஃபஸ்ட் அடிக்கும் என்னத்தை ஊற்றி சாப்பிடலாம் நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு கார சட்னி ஊற்றுவோமா? கார சட்னியை கொஞ்சம் ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சட்னி உண்டுறதுல அவ்வளோ கெட்டியாக இருக்குது. அவ்வளோ கெட்டியாக இருக்குது. இது என்ன சட்னி?
தேங்காய் சட்னி. அடா இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு டிப் பண்ணி சாப்பிடாமா? சும்மா பேப்பர் மாதிரியே இருக்குங்க தோசை. அப்படியே கார சட்னியை போட்டு டிப் பண்ணி ஃபஸ்ட் கார சட்னி சாப்பிடுவோமா? கார சட்னி நல்லா இருக்கு. ரொம்ப காரம் இல்லாமல் குழந்தைகள் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ தேங்காய் சட்னி, கோகோனட்டை மட்டும் டெஸ்ட் பண்ணி சாப்பிடுவோமா? எதுவுமே காரம் இல்லைங்க, லைட்டாக தான் இருக்குது காரம். தோசைலாம் எப்படி இருக்குன்னா குழந்தைகள் சாப்பிட்ற மாதிரியே ஃபீல் ஆகுது, அப்படிதான் இருக்குது. இப்போ ரெண்டையும் டிக் பண்ணி சாப்பிடுவோமா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ சாம்பார் ஊற்றி டெஸ்ட் பண்ணுமா? சாம்பார் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்ப்போம். சாம்பார் தான் கொஞ்சம் நிறைய வச்சுருக்காங்க. சாம்பார் வந்து சில்வர் கவரில் இருக்கிறதுனால கொஞ்சம் சூடாக இருந்துச்சு. எல்லாம் சூடாக இல்லை. சும்மா தோசை எடுத்தாலே ரொம்ப நைஸாக இருக்குது. இந்த சட்னி சாம்பார் எப்படி இருக்குமா? சாம்பார் தாங்க வேற லெவலில் செம்ம டேஸ்ட். இதுக்காக தான் தோசை வாங்கிட்டு வச்சாங்க. டெய்லி உங்களுக்கு பிரியாணியை சாப்பிட்டாலும் போர் அடிக்கும். இது வந்து வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்குலாம் சாம்பார் செம்ம டேஸ்ட்டுங்க. அது ஊருதா பாருங்க. ஐயோ, இப்போ தோசைலாம் சுட சுட சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சட்னியை நிறைய ஊற்றியாச்சு, தேங்காய் சட்னியும் நிறைய ஊற்றியாச்சு. தோசையெல்லாம் எடுக்க முடியாது, தட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ ஆட்டோ அடிச்சு சாப்பிட தட்டு எடுத்துக்கலாம். வடை வேறு வந்து ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. இப்போ கார சட்னி, தேங்காய் சட்னி, அப்புறம் சாம்பார் அப்படி முக்கி ஒரு அடி அடிக்குமா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வேறு லெவல் போங்க. இப்போ பாருங்க, இந்த வடையை ஒரு பாதியை பிச்சு இதில் அப்படியே பிச்சு போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் சாம்பாரை ஊற்றி அப்படியே ஊற விட்டு அடிக்கணும். சாம்பார், தோசை, அட அட ப்ளஸ் வடை, அட அட வடையை பாருங்க, வடை செம்ம டேஸ்ட்டு. காலையில் இந்த மாதிரி தோசை வாங்கி சாப்பிட்டோம், செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்குது. பாருங்க தோசை. இந்த தோசையோட ரேட் எவ்வளோன்னா 60 ரூபா தான் பார்த்துக்கோங்க. பரவாயில்ல, 60 ரூபாய்க்கு வடை தோசை. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ பஜ்ஜி ஒன்று இருக்குது. அப்படியே அந்த சாம்பாரில் ஊற்றி ஒரு தோசை, ஒரு வடை, ஒரு பஜ்ஜி. இது சாப்பிட்டாலே ஒரு ஆளுக்கு செம்ம இதாக இருக்கும். கடைசியாக சாம்பார் ஊற்றி குழச்சி அடிக்குமா? சாம்பார் ஃபுல்லாக ஊற்றிக்கிட்டாச்சு, அவ்வளோதான். ஏன்னா சாம்பார் வேறு லெவலில் இருக்கும். எப்படி இருக்கு? ஐயோ, அப்படி வச்சு இந்த பச்சை மேலே வச்சு அப்படியே சாப்பிடுமா. காலையிலே செம்ம சைவத்துலேயும் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவல். சாம்பார் வேறு லெவலில் இருக்குது, செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் ஆற்றுக்கு போனாலும் இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை ஏரலுக்கு வந்தாலும் மணி ஹோட்டலில் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. வேறு என்ன?
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.